உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பத்துகளின் மீதும் கவனம் தேவை. சொத்து என்றால் புலப்படுகிறது, பத்துகள் என்றால் புலப்படவில்லை. உங்களுக்கு பல திகில் சம்பவங்களை அரங்கேற்றக்கூடிய மாதமாக இருக்கிறது. வியாபாரம் நடத்துகிறவங்களுக்கு வியாபாரத்தை நடத்தவே முடியாது. உங்களுடைய ஸ்டேட்டஸ் பயத்தை காட்டும். இனி உங்களால் ஸ்டேட்டஸை மெயின்டைன் செய்ய முடியுமா முடியாதா? எஸ்ஸா நோவா, கம்மா நாட்டா இல்லை கம்மு நாட்டி கோவா? ஆக உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாகி போச்சு, நமக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குது, பெரிய ஆப்பு ரெடியாக இருக்குது. அந்த ஆப்பு என்னன்றது நீங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறேன். ஆனால் அந்த ஆப்பு வந்து இருக்குது. எவ்வளோ தரித்திர ஜாதகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கஞ்சி குடிக்க காசு கிடைக்கும். இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, மீண்டும் சொல்கிறேன், இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. ஆனால் இப்போவே உஷாராக வந்து அது எந்த வகையில் படை மாறப்போகுதுன்னு தெரிஞ்சாக்கா அதில் தலைக்கு வந்தது தலைப்பாகடை தப்பிக்கலாம். உடனடியாக உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மூணு இருபது A M முதல் பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பதினொன்று பன்னிரெண்டு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மேஷராசி அன்பர்களே, நான் உங்களை கடந்த பத்தாண்டுகளாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். ரைட். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய மேஷராசிக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்கள், தாயின் மீது கவனம் தேவை, சொத்து பத்துகளின் மீதும் கவனம் தேவை. சொத்து என்றால் புலப்படுகிறது, பத்துகள் என்றால் புலப்படவில்லை.
அதாவது பத்து திக்கு இருக்கிறதே எட்டு திக்கு தான். பத்து திக்குலையும் இருக்கிற சொத்துக்கள் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டது. நமக்கு ஒரு திக்கில் கூட சொத்தே இல்லை அப்படின்றவங்களுக்கு இறைவனே திக்கு, ஆண்டவனே கதின்னு உட்கார வேண்டியது தான். ரைட்டா? அந்த ஆண்டவனாவது வந்து உட்காந்து பேசுகிறாரா? பேச மாட்டார். நாமளாக நினச்சிக்கிறோம் ஒரு கை ஓசை தான் ஆண்டவன். ரைட்டா? அந்த ஒரு கை ஓசை தான் வந்து ஆமாம், பத்து திக்கிலும் சொத்து இல்லாதவங்களுக்கு ஒரு கை ஓசை, அவங்களே நம்பிக்கை வேண்டியது தான். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துப்பாருன்னு. ரைட். இப்பொழுது விஷயத்திற்கு வாருங்கள். இந்த மாதம் என்பது உங்களுக்கு பல திகில் சம்பவங்களை அரங்கேற்றக்கூடிய மாதமாக இருக்கிறது. என்னப்பா அது திகில்? ஓப்பனிங்கே ஹாரர் பிக்சர் மாதிரி வந்து ஓப்பன் பண்ணால் எப்படி தான் சாமி, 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 சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்கோ சொல்லுங்கோ. தாயின் உடல் நலத்தில் கவனம், வண்டி வாகன விபத்துகளில் கவனம். என்னது? தாயின் உடல் நலத்திலும் கவனம், வண்டி வாகனங்களிலும் கவனம். இப்பொழுது யாராவது வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு கடந்த மாதங்களில் சரியாக வாடகை வாடகை செலுத்தி ஹவுஸ் ஓனரிடம், வீட்டு ஓனரிடம், வீட்டு உரிமையாளர் நல்ல பெயர் எடுத்த உங்களுக்கு இப்போ நேரத்துக்கு தர முடியாது. வியாபாரம் நடத்துகிறவங்களுக்கு வியாபாரத்தை நடத்தவே முடியாது. எல்லா பக்கத்திலும் நமக்கு களி. களின்னா என்ன? பிரச்சனை, துன்பம். அப்படி எட்டு திக்கிலுமே களி சூழ்ந்தா மாதிரி ஒரு மனபயத்தை காட்டும். அவன் நமக்கு மரண பயத்தை காட்டிட்டான்டா பரமா என்ற மாதிரி உங்களுக்கு மரண பயத்தை காட்டும், வாழ்க்கை பயத்தை காட்டும், பொருளாதார பயத்தை காட்டும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் பயத்தை காட்டும். இனி உங்களால் ஸ்டேட்டஸை மெயின்டைன் செய்ய முடியுமா முடியாதா? எஸ்ஸா நோவா, கம்மா நாட்டா இல்லை கம்மு நாட்டி கோவா? நான் கம் நாட்டின்னு சொல்லுங்க, கம்மு நாட்டி கோவா. ஆங்கிலத்தில் கம்மு நாட்டு கோ, அதுதான் கம்மு நாட்டி கோவான்ற ஒரு ஈயை மட்டும்தான் சேர்த்தேன். ஒரு ஈயை கூட சேர்க்கக்கூடாதாங்க, என்னங்க நீங்கள் போங்க. இப்பொழுது இதுதான் விஷயம். கடன்காரனை வாழ வைக்கிறியா நீ? கட் வட்டி. அவன் வந்து ஆமாம், இந்த மாதம் கடன்காரனையும் வாழ வைக்கிற, நோயை வாழ வைக்கிற, வழக்கை வாழ வைக்கிற, வழக்குக்கு பிரதிவாதி உன் மேலே வழக்கு போட்டான் பாரு, அவனை வாழ வச்சிடுற. அப்புறம் ஆயிலும் கொஞ்சம் வாழுது நல்லாவே.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று.
இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
எவ்வளோ ஆரோக்கிய சீர்கேடுகள் இருந்தாலும் சரி பண்ணிக்கிட்டு மேலே வர மீண்டும் உன்னுடைய தொழில் வாழுது. ஆமாம், எங்கேயோ கூலிக்காத வேலை கிடைக்குது இல்லை. ஆக உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாகி போச்சு, நமக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குது, பெரிய ஆப்பு ரெடியாக இருக்குது. அந்த ஆப்பு என்னன்றது நீங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறேன். ஆனால் அந்த ஆப்பு வந்து இருக்குது, அது ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆப்பு மெல்ல மெல்ல அந்த சூறாவளி மே பதினாலு குரு பேச்சிலிருந்து அடுத்த வருஷம் மே பதினாலுக்குள்ள படை மாண்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனுக்கு ரெண்டே விஷயம்தான். ஆ ஒன்று வந்து பொருளாதாரம், அது ஒரு படை. அடுத்தது குடும்ப உறுப்பினர்கள் படை. இந்த ரெண்டுத்தில் ஒன்று அடிக்க போதும், அது எதை அடிக்க போதோ முன்னாடியே வந்து பரிகாரம் பண்ணிக்கோ, அதுக்கு உங்கள் ஜாதகத்தை நான் பார்த்தா தான் சொல்ல முடியும் என்று கூறி முத்தான ஐந்து பலன்கள் கேளுங்கோ, பாருங்கோ பாருங்கோ, பார்த்துக்கிட்டே இருங்கோ ஜோதிட சத்குருஜி மேரு சேனல் என்று சொல்லி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ஏற்படக்கூடிய பலாபலன்கள். தாய்க்கு வந்து உடல்நலக்கு சீர்கேடுகள், சொத்து பத்துக்கள் பிரச்சனை, சகோதர சண்டை, வண்டி வாகன விபத்துகள், வண்டி பழுதடைதல், இப்படிப்பட்ட பலன்கள். பிற பிறகு நிலத்தகராறு, பார்க்கிங் தகராறு, இதில் மண்டை உடைஞ்சி போய் ஸ்டேஷனில் வந்து அந்த காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் வந்து ஒரு ஆமாம் ஒரு நிதி ஆமாம் நன்கொடையை கொடுத்துட்டு வந்துடணும். அடுத்தது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த பீரியடு தான் உங்களுக்கு வந்து ஏழரை நாள் சனி ஆரம்பமாவது, சனி பயிற்சியான காலம். கடந்த காலத்தை ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, அதை சொல்லி தான் நிகழ்காலத்தை புரிய வைக்க முடியும். அப்போ தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு பரிகாரத்தை பண்ணி அதுலேருந்து பாதுகாப்பு பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். ரைட். அடுத்தது இந்த ஏழரை நாள் சனி என்ன பண்ணும்? செலவை பண்ண போகுது சாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து செலவுகளை ஏற்படுத்த போகுது. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வளோ தரித்திர ஜாதகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கஞ்சி குடிக்க காசு கிடைக்கும். இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, மீண்டும் சொல்கிறேன், இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு, கல்யாணம் ஆகி குழந்தை பேற்றுக்காக காத்திருந்தவங்களுக்கு அவங்களுக்கு அந்த குழந்தை பேரு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
நீண்ட நாட்களாக சொத்து வாங்க முடியாதவங்களுக்கு இந்த நேரத்தில் சொத்து வாங்குவாங்க. அது அவங்க அடிப்படை ஜாதகம் யோகமாக இருந்தால் தான். இல்லைன்னு சொன்னாக்கா சும்மா வந்து என்ன சொல்ல வருது, சோப்பு சொக்கா போட்டவரெல்லாம் வந்து என்னுடைய வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு எந்த பெண்ணாவது சொன்னாக்கா சோப்பு சொக்கா அந்த தெருவில் பத்து பேர் போட்டிருப்பான், அப்போ பத்து பேருமே வீட்டுக்காரா? அப்படி கிடையாது. இல்லை, அதே மாதிரி தான் மஞ்சள் கலர் இப்போ ஜாக்கெட்டு தாங்க என் மனைவின்னாங்க. மஞ்சள் கலர் ஜாக்கெட்லாம் அந்த தெருவில் பத்து பேர் போனாங்கன்னா பத்து பேருமே அவங்க மனைவியா? அப்படி கிடையாது. உங்களுடைய பல பிறவி கர்மாவை குறிக்காட்டுவது உங்கள் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் எடுப்பா துடிப்பா ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து விதிகள் பலமாக இருக்குதோ அந்த கிரகம் தூக்கி கொடுத்துரும். அப்படி வாங்காத கிரகம் ஆல்ரெடி இருக்கிறதையும் எடுத்து விட்டுரும். இதுதான் விஷயம். அடுத்தது இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு சுபிக்ஷமான காலம். மனம், உடல், ஆத்மா, புத்தி எல்லாமே சந்தோஷித்து வியாபாரத்தின் இந்த சுக சந்தோஷம் கூட வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்கு தான் நூறு சதவீத வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா சுயதொழில் மூலமாக, செல்ஃப் எம்ப்ளாய் மூலமாக. அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு அதே மாதிரி இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டுக்கு தேவையான தட்டுமுட்டு சாமான்கள், பழைய பொருட்கள் வந்து இருந்ததுன்னா அதை போட்டுட்டு இஎம்ஐயில் புது பொருள் வாங்குறது இதெல்லாம் ஏற்படும். துணிமணிகள் எடுத்து மகிழ்வது, பிள்ளைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது இதெல்லாம் நடக்கும். அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்றால் உடல்நல பாதிப்புகள், உளநல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சில பேருக்கு வெளிநாட்டு கடன் பெற்று போகிற வந்து வாய்ப்பும் ஏற்படுது. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்னு குரு பெயர்ச்சி. இந்த குரு உங்களுக்கு படை மாண்ட நேரத்தில் வருது, உங்கள் படையை மாலை வைக்க போகுது. ஆனால் இப்போவே உஷாராக வந்து அது எந்த வகையில் படை மாற போகுதுன்னு தெரிஞ்சாக்கா அதில் தலைக்கு வந்தது தலைப்பாக தப்பிக்கலாம். உடனடியாக உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள். பிறகு ஆறு மே இருபத்தஞ்சி, அதிலிருந்து இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது வந்து உங்களுடைய உடல் நலத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நேரம். கடன் மூலமாக அந்த மாத கடைசி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நேரம். பிறகு உங்கள் நலன் கருதி நான் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக சந்திராஷ்டம நாட்களும் வந்து பணவர நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த சித்திரை மாதத்துக்கான மேஷராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.